ஓம் யசாய குபேராய வைசரவனாய தனதானயாதிபதியே சம்ருத்தும் தேஹி தபாய ஸ்வாஹா. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று குரோதி வருடம் பங்குனி மாதம் 10ஆம் தேதி 24/3/2025 திங்கட்கிழமை. இன்றைய திதி தசமி. இரவு விடிய கால 5 மணி 5 நிமிடம் வரை, பிறகு ஏகாதாசி. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். இரவு விடிய காலை 4 மணி 18 நிமிடம் வரை, பிறகு திருவோணம். இன்றைய யோகம் மரண யோகம் விடியகாலை 4 மணி வரை, பிறகு அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் வரை, பிறகு 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நேத்திரம் 1, ஜீவன் பாதி. இன்றைய குளிகை பகல் 1 மணி 30 நிமிடம் முதல் 3 மணி வரை. ராகு காலம் காலை 7 மணி முதல் 7 மணி 30 நிமிடம் முதல் 9 மணி வரை. யமகண்டம் முற்பகல் 10 மணி 30 நிமிடம் முதல் 12 மணி வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு நிறுத்தியும் சுபம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இன்று புதிதாக எந்த ஒரு முயற்சியும் செய்ய உகந்த நாள் அல்ல. நண்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசம் நற்செயல் செய்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அதனால் மிகவும் சந்தோஷமும் மனநிறைவும் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய மேச ராசியில் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பயணத்தில் சிக்கல், கவனமுடன் இருக்க வேண்டும். பரணி மன நிறைவு உண்டாகும். கிருத்திகை கவனம் தேவை. நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி மிகவும் கவனம் தேவை. எதிர்ப்பு உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் சிக்கல் பிரச்சனைகள் நம்மளை துரத்தி கொண்டே இருக்கும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசியில் வரக்கூடிய கிருத்திகை கவனம் தேவை. ரோகிணி நன்மைகள் உண்டாகும். மிருக சீரிசம் சிறு நலன்கள் உருவாகும். நண்பர்களே, இன்றைய மிதுனராசி நண்பர்களுக்கு எண்ணம் ஈடேறும்.
வெற்றி, மன நிறைவு வந்து சேரக்கூடிய நாள், மிகவும் சிறப்பு. இன்றைய மிதுன ராசியில் வரக்கூடிய மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு சிறு நன்மை. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மன சங்கட்டம் உருவாகும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு காரிய நன்மை வந்து சேரக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு காரிய தடங்கள், மற்றவரால் மனக்கவலை உண்டாகும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, கடகத்தில் வரக்கூடிய புனர்பூசம் 4ஆம் பாதம் காரிய நன்மை. பூசம் மிக மிக கவனம் தேவை. ஏதாவது ஒரு வகையில் மன சிக்கல் அல்லது பிரச்சனைகள் வந்து சேரும். ஆயில்யம் சர்வகாரிய ஜெயம் உண்டாகக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய சிம்ம ராசிக்கு நினைத்தது நடக்கும், பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள், மிகவும் சிறப்பு. சிம்மத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்துக்கு வாகனத்தில் கவனம் தேவை. பூரம் மனசாந்தம் உண்டாகும். உத்திரம் நிதானம் தேவை. நண்பர்களே, இன்றைய கன்னி ராசி நண்பர்களுக்கு மன நிம்மதி, சந்தோஷம், நன்மைகள் வந்து சேரக்கூடிய நாள், மிகவும் சிறப்பு. நண்பர்களே, இன்றைய கன்னியில் வரக்கூடிய உத்திரம் நிதானம் தேவை. அஸ்தம் நல்ல நாள், நல்ல காரியங்கள் வந்து சேரும். சித்திரை சில நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பார்த்தது கடைசி நேரத்தில் தடங்கள் உண்டாகும். வருமானத்தில் சிக்கல் வரும். கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய துளாராசியில் வரக்கூடிய சித்திரை 3, 4 பாதத்துக்கு சிறு நன்மை. சுவாதி மன வேதனை வரும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். விசாக நட்சத்திரம் காரிய ஜெயம் உண்டாகும். நண்பர்களே, இன்றைய விருச்சக ராசி நண்பர்களுக்கு தட்டுப்பாடு, பண சிக்கல், மனக்கவலை உண்டாகக்கூடிய நாள். மிகவும் எச்சரிக்கை, கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சகத்தில் வரக்கூடிய விசாகம் 4ஆம் பாதம் காரிய ஜெயமும். அனுச நட்சத்திரத்துக்கு இடையூறுகள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். கேட்டை என்பம் மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நடக்கும் என்று நினைத்தது திடீர் சிக்கலால் மனசோர்வு, தாமதம் உண்டாகும். கவனமுடன் இருக்க வேண்டும். தனுசில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் சிறு விபத்து, கவனம் தேவை. பூராடம் இனிய சுகம் கிடைக்கக்கூடிய நாள். உத்திராடம் மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு எண்ணியது நிறைவேறும், எதிர்பார்த்த நன்மை வந்து சேரக்கூடிய நாள், நல்ல நாள். மகரத்தில் வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்துக்கு பொறுமை தேவை. திருவோணம் நன்மைகள் வந்து சேரும் நாள். அவிட்டம் சிறிய லாபம் கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய கும்பராசி நண்பர்களுக்கு வரவு வந்து சேரும், மன நிறைவு கிடைக்கும். அதே நேரம் திடீர் கையிருப்பு குறையும், செலவுகளும் உண்டாகும். வரவு வருது என்று கவன குறைவாக இருக்காமல் கவனமுடன் இருந்தால் மிச்சப்படுத்தலாம். நண்பர்களே, இன்றைய கும்பராசியில் வரக்கூடிய அவிட்டம் 3 4 பாதங்களுக்கு சிறு லாபம். சதயம் மன துயரம் வரும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சுபகாரிய எண்ணம் உருவாகும். நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு எடுத்த முயற்சி கை கொடிய நாள், நல்ல நாள். எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதற்கு அல்லது வீட்டில் ஏதாவது சுபகாரியத்துக்காக சிந்தனை மேலோங்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய மீனத்தில் வரக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம் சுபகாரிய ஜெயம் உண்டாகும். உத்திரட்டாதி தடங்கள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். ரேவதி மன சுகம் கிடைக்கக்கூடிய நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் திருவாதிரை மிதுன ராசியில். இன்றைய வார சூளை கிழக்கு தென்கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்று மிருத்தியும் சுபகாரியங்கள் செய்வதற்கு உகந்தது அல்ல. கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். செய்யும் காரியத்தில் செய்யலாம். புதிதாக எதுவும் ஆரம்பிக்கவோ தொடங்கவோ சிறிது கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.